ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 64ஓட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா கம்ருதீன் இங்கே உட்காந்துட்டு ஊர்க்கதை பேசிகிட்டு இருக்கிறாரு. பாரு, கம்ருதீன், சாண்ட்ரா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கம்ருதீன் வந்துட்டு அப்படியே இவ வந்து கிச்சனில் 10 வாரம் ஆச்சு, இன்னமும் வந்து கிச்சனுக்கு போடாதீங்க, எனக்கு அதில் நிறைய வேலை இருக்கும், பாத்ரூம்னா ஈஸி, நான் அதை பண்ணிவிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்ரூம் மட்டும் என்னத்தை பண்ணிட்டா, ஒன்றும் அங்கேயும் வேலை செய்யலை அப்படின்னு பாரு ஒரு பக்கம் சொல்ல, ஆமாம் ஒரு நாள் கூட பாத்ரூம் க்ளீனாகவே இல்லையே அப்படின்னு சாண்ட்ரா ஒரு பக்கம் ஓவர் சீன் போடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு ஆதிரை வந்துட்டு நான் கிச்சன் டீமில் இருந்தனால தான் வந்துட்டு என்னால் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியலன்னு லாஸ்ட் வீக் சொன்னாங்களாம். அதை வந்துட்டு கம்ருதீன் சொல்கிறாரு, இல்லை நான் மட்டும் அப்படியே கிழிச்சிருப்பியா நீ அப்படியே சிவாஜி கேரக்டரை அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாரு சாண்ட்ரா கிட்ட. ஆமாம் சாமி போட்டிருக்காங்க சாண்ட்ராவும். டேய் நீங்கள் மட்டும் என்னடா கிழிச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. மற்றவங்கள பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கிழிச்சோன்றதை யோசிக்கணும். இங்கே யாருமே அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.